என் தங்கமே, ஒரே பொண்ணு அப்பா எனக்கு.
கல்யாணமாகி பத்து வருஷமா குழந்தை இல்ல, மனைவியோட நடத்தையில சந்தேகம், இப்படி காணாம போயிட்டாங்கன்னு காவல் நிலையத்திலேயே புகார் கொடுத்து இருக்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. அந்த நபரை கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க போலீசார். என்ன நடந்தது விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம்.
என் தங்கமே, ஒரே பொண்ணு அப்பா எனக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்திருக்கக்கூடிய பூட்டுத்தாக்கு பகுதியை சேர்ந்தவங்க ராமு சரிதா தம்பதி. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி பத்து வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. பத்து வருஷமா அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லாததால அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையில தகராறு ஏற்பட்டுட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில மனைவி சரிதா மேல கணவர் ராமுக்கு அடிக்கடி சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில தான் தன்னோட மனைவி காணாம போயிட்டாங்க அப்படின்னு ரத்னகிரி காவல் நிலையத்துல ராமு புகார் ஒண்ணு கொடுத்திருந்திருக்காரு. வழக்கு பதிவு செஞ்சு போலீசாரும் விசாரணை நடத்திட்டு வந்திருக்காங்க. புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா தன்னோட உறவினர் வீட்டுக்கு ராமு போனதா சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் ராமு வீட்டுல இருந்து துர்நாற்றம் வரதா அந்த பகுதி மக்கள் ரத்னகிரி போலீஸ்ல புகார் கொடுத்திருந்திருக்காங்க. விரைந்து போன போலீசார் வீட்டை திறந்து பார்த்ததுல காணாம போயிட்டாங்கன்னு சொல்லப்பட்ட சரிதா சடலமா இருந்திருக்காங்க. துணிகளால சுத்தப்பட்டு கயிறுகளால கட்டப்பட்ட நிலையில கிணத்துல சடலமா சரிதா மீட்கப்பட்டிருந்திருக்காங்க. ராமுவை போன் மூலமா தொடர்பு கொண்டு போலீசார் ஊருக்கு வரவழைச்சு கைது செஞ்சு விசாரணையை தொடங்கி இருந்திருக்காங்க. அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
என் தங்கமே, ஒரே பொண்ணு அப்பா எனக்கு.